Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஏசாயா 35:1. வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நம் வாழ்க்கையிலே வறட்சியான காலங்கள் காணப்படுகிறதா, அல்லது வனாந்தரம் போல் வறண்ட நிலமாக காணப்படுகிறதா, நம் வாழ்க்கையிலே கடுவெளி காணப்படுகிறதா? கவலைப்படாதீர்கள். கர்த்தர் நம் வாழ்க்கையை மாற்றி நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். வறண்ட நிலத்தை அவர் வனாந்தரத்தை மகிழ பண்ணுவார். அவர் கடுவெளியை கலிகூர்ந்த பண்ணி, அது மட்டுமல்ல புஷ்பத்தை போல செழிக்கச் செய்வார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே வறட்சியான காலங்கள் காணப்படுகின்ற நேரத்திலே நிச்சயமாகவே கர்த்தர் தமது ஆசீர்வாதத்தை ஊற்றருளி நிச்சயமாகவே புஷ்பத்தை போல செழிக்க பண்ணுவார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனால் எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே காணப்படுகின்ற குறைவுகள், இன்னும் நிரப்பப்படாத தேவைகள் எதுவாக இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாக்க வல்லவராயிருக்கிறார். செழிப்பை உண்டு பண்ணுகிற தேவன் வனாந்தரத்திலே ஆறுகளை உண்டு பண்ணுவார், அவாந்தர வெளியிலே வழிகளை உண்டு பண்ணுவார். அப்படியாக எல்லா காரியங்களையும் செய்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் வாழ்விலும் அற்புதங்களை செய்வார். அவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இந்த ஜீவனுள்ளோர் தேசத்திலே அவருக்காக சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வனாந்தரமான வாழ்க்கையிலே செழிப்பை உண்டு பண்ணுகிறவர் நீரப்பா. எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. கடுவெளியை கலிகூற பண்ணுகிறவர் நீரப்பா. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எங்கள் வறட்சியான காலங்களிலே நீர் எங்களுக்கு போதுமானவராய் இருந்து எங்களை செழிக்க செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி உமது சித்தத்தை வாழ்விலே நிறைவேற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.